அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், திருமூலரின் வாக்கு. இந்த உடம்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த உடம்புக்குள்ள எத்தனையோ ராஜ உறுப்புகள் இருந்தாலும் மிக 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 முக்கியமான உறுப்புன்னு ஒண்ணு கேட்டுக்கிட்டோம் அப்படின்னம்னா அது நம்மளுடைய மூளை தான். இந்த மூளை தான் நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை தொடணும், எதை தொடக்கூடாது, எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது அப்படின்னு இண்டிகேட் பண்றது இந்த மூளை மட்டும்தான். இந்த மூளைய நம்ம டெய்லி சரக்க கொடுத்து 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 எவ்வளவு கெடுத்து வச்சிருக்கோம், இதனால எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு தெரியுமாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா மெமரி லாஸ். நம்ம எதை செய்யணும், எதை செஞ்சோம், எதை செய்யக்கூடாது, நம்ம யார்கிட்ட கடன் கொடுத்தோம், யார்கிட்ட கடன் வாங்கணும் அப்படின்ற மொத்தத்தையும் நமக்கு மறக்கடிச்சிரும். மெமரி லாஸ், எதுவுமே நமக்கு ஞாபகமே இருக்காது, அந்த அளவுக்கு போயிடும். அடுத்ததா பார்த்தோம்னா டிசிஷன் மேக்கிங் இஷ்யூ. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, கணியன் பூங்குன்றனாரின் வரிகள். நமக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னம்னா நம்ம எடுத்த ரைட் டிசிஷனோட ரிசல்ட் தான் அது. நமக்கு ஒரு தீங்கு நடக்குது, ஒரு தீமை நடக்குது அப்படின்னா அது நம்ம எடுத்த ராங் டிசிஷனோட ரிசல்ட் தான் அது. அப்ப நமக்கு என்ன நடந்தாலும் நம்ம எடுத்த முடிவுகளால வரக்கூடிய விளைவுகள் மட்டும்தான். அப்ப டிசிஷன் மேக்கிங் இஷ்யூ அப்படின்னா நம்ம முடிவு எடுக்கிறோம் பாத்தீங்களா, நம்ம முடிவு எடுக்கிறதுலயே தடுமாற்றம் வரும். ஆல்கஹாலை நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா டிசிஷன் மேக்கிங் இஷ்யூஸ் வரும். இந்த ரெண்டு பாதிப்பை தவிர இன்னும் ஏகப்பட்ட பாதிப்பு இருந்தாலும் அடுத்ததா நான் ஒண்ணு சொல்ல போறேன் பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப பெரிய இஷ்யூ என்னன்னா, என்ன அப்ப 6 மாசத்துக்கு முன்னாலதான் நல்லா இருந்தா இப்ப என்னடா இவ்வளவு ஒல்லி ஆயிட்ட அப்படின்னு நம்ம ஒருத்தனை பார்த்து கேட்போம். அவன் சொல்லுவான், இல்ல மச்சான் சுகர் வந்துருச்சு, சுகர் வந்ததுனால உடம்பு இழைச்சு போச்சுடா அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி அதிகமா ஆல்கஹால் எடுக்க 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 உங்களுடைய மூளை சுருங்க ஆரம்பிச்சிடும். என்னைக்கு உங்க மூளை சுருங்க ஆரம்பிக்குதோ அன்னைக்கு நீங்க இந்த பூமியில வாழ்ற நாள் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வாழ்நாளை கணக்கிடுற சரக்கு உங்களுக்கு தேவையா? யோசிங்க மக்களே. நன்றி.